இது இந்த இதுவரையில் வந்த பண கஷ்டம், பொருளாதார கஷ்டம் எல்லாமே விட்டு போக போகுதுங்க ஐயா. நீங்கள் அதை பற்றி யோசனையே பண்ணாதீங்க. ஏதோ ஒரு விதத்தில் பணம் வரப்போகுது உங்களுக்கு, வந்தது வந்துகிட்டே தான் இருக்குது. அதை வந்து பக்குவமாக வீண் செலவு செய்யாமல் வச்சு குடும்பத்துக்கு பயன்படுத்திக்கலாம். உங்களை மாதிரி உங்களை வெள்ளத்துக்கு ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு நீங்கள் சுறுசுறுப்பான ஆளுங்க. கடன் வாங்குறது தப்பு இல்லை. அதே மாதிரி அளவுக்கு மீறி கடன் வாங்காதீங்க. மீனராசினியர்கள் அளவுக்கு மீறினாலும் அமிர்தம் விஷன்ற மாதிரி நீங்கள் உங்கள் கண்ட்ரோக்குள்ளே தான் கடன் வாங்குறதுல வச்சுக்கணும். கடன் வந்து கொடுத்துருவீங்க. கடன் கொடுக்கறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் கடன் கொடுத்துட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி கடன் இருந்தாலும் உடனடியாக கடன் தீர்ந்துடும் பாருங்கள். நீங்கள் கண்களோட பார்ப்பீங்க, கடனெல்லாம் அடைஞ்சிடும். நீங்கள் அதான் பெண் பார்த்து கொண்டு இருக்கும் நே அன்பர்கள், உங்களுக்கும் நீங்களும் ஒன்று சுற்றி போட்டுக்கொள்ளலாம். வீடு குடும்பம் இருக்கிற இடத்துல ஒரு எலுமிச்சை மரம் சுற்றி போடலாம். குடும்பத்துக்குள்ள ஒரு எந்த கெட்ட சக்தி வராமல் இருக்க நீங்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டாலும் உங்களுக்கு குடும்பம் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். குடும்பத்தில் வந்து கண்டிஷ்டி அவளுக்கு அவ அந்த குடும்பத்துக்கு என்ன அவனுக்கு என்ன வருமானம் நிறைய வருதே வருதே வந்து அந்த கண்டிஷ்டியே உங்கள் குடும்பத்தை பாதிக்குது. குருவாழ குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், நண்பர்கள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் அன்பான வணக்கம். இப்பதிவில் நாம் காண இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஐப்பசி மாத பலன். மேச ராசி முதல் மீன ராசி வரை நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, புகழ் வருமா, பணம் வருமா, வாருங்கள் விரிவாக காண்போம். மீனராசி நேயர்களே, உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். நல்லதே தான் செய்வார். உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று மனக்குழப்பங்கள்லாம் இவ்வளோ நாள் கொடுத்து வந்தார் கொடுத்துட்டு இருந்ததுனால இனிமேல் அதெல்லாம் விலக போகுது. இனிமேல் வந்து ஒரு தெளிவான முடிவுக்கு வர போகிறீங்க நீங்கள். அந் அதனால் வந்து நீங்கள் எது வந்தாலும் இனிமேல் ஒரு தெளிவான முடிவு எடுக்கலாம். நீங்கள் ஆரோக்கியமாக மே எந்த குறையும் இல்லை, ஆரோக்கியம் மேம்படும். இவ்வளோ நாள் இந்த உபாதைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகப் போகிறது. உங்கள் குடும்பத்தில் இது இந்த இதுவரையில் வந்த பண கஷ்டம், பொருளாதார கஷ்டம் எல்லாமே விட்டு போக போகுதுங்க ஐயா. நீங்கள் அதை பற்றி யோசனையே பண்ணாதீங்க. ஏதோ ஒரு விதத்தில் பணம் வரப்போகுது உங்களுக்கு, வந்தது வந்துகிட்டே தான் இருக்குது. அதை வந்து பக்குவமாக வீண் செலவு செய்யாமல் வச்சு குடும்பத்துக்கு பயன்படுத்திக்கலாம். உங்களை மாதிரி உங்களை வெள்ளத்துக்கு ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு நீங்கள் சுறுசுறுப்பான ஆளுங்க. எப்பவுமே கூட வந்து ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் நண்பரை வச்சுட்டே இருப்பீங்க. நண்பருக்காக நீங்கள் நல்லா செலவும் செய்வீங்க. அவங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுமோ வாங்கி கொடுப்பீங்க. அவங்க என்ன கேட்கறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுக்குற பழக்கம் உங்களுக்கு நேச்சுரலாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு பெரிய புண்ணியம். உங்களுக்கு மீனராசினியர்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நண்பர் மூலியமாக வர வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிற கணவன் மனைவியெல்லாம் கண்டிப்பாக மீனராசிக்காரர் இந்த முறை ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவியால் ஒரு ஆதாயமும் இருக்குது, ஒற்றுமை மேம்படும். குடும்பத்தில் இருக்க அப்பா அம்மா கூட பிள்ளைகள் கூட ஒரு அன்பாக பேசுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகள் வந்து படிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முறை இந்த மாதத்தில் வந்து மேம்படும். இதுவரை டல்லாக படிக்கலையேன்னு நீங்கள் ஏக்கப்பட்டு இருந்தீங்களா கூட பசங்க நல்லா சிறப்பாக படிக்கிறாங்க, படிப்பாங்க.
ஹாஸ்டல்லேருந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பசங்க கூட இந்த மாதிரி ஊருக்கு வந்து போவாங்க, உங்களை வந்து பார்த்துட்டு போவாங்க. தீபாவளி பண்டிகை வரதுனால அவங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுங்க. வர முடியாத ஹாஸ்டலில் இருக்கிற பசங்களாக இருந்தால் நீங்கள் போய் அங்கே போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துட்டு வாங்க. பட்டாசு வெடிக்கும் போது கூட இருந்து கவனிங்க. பட்டாசு வெடிக்கிறது போது பசங்க வந்து துணியிலெல்லாம் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதனால் வந்து பட்டாசு வாங்கி கொடுத்து முக்கியமாக கூட இருந்து வெடிங்க. நீங்கள் ஸ்வீட்டு அதாவது சக சுகர் சக்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து ஆசைக்கு ஒன்று மட்டும் சுகர் சாப்பிடுங்க. அதிகமாக வந்து ச ஸ்வீட்டு சாப்பிடாதீங்க, குறைச்சிக்குங்க. நீங்கள் ஆசைக்கு அளவு ஒன்றுன்ற மாதிரி இருங்க. வயதானவர்களுக்கு ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வேலை தேடிக்கிட்டு இருக்க மீனராசி அன்பர்களுக்கு இந்த முறை கண்டிப்பாக ஒரு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. எக்ஸாம் எழுதும் போது நீங்கள் கண்டிப்பாக இந்த முறை அரை மார்க் ஒரு மார்க் என்று கவலைப்பட்டு இருந்தவர்கள் எல்லாம் இந்த முறை கண்டிப்பாக ப எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிடுவீங்க. தெம்பாக இருக்கலாம். நீங்கள் வேலைக்கு கண்டிப்பாக வேலையை பரீட்சை எழுதிட்டு வேலைக்காக காத்து கொண்டு இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த முறை உங்களுக்கு ஆதாயமாகவே நல்ல செய்தி வரும். ஆர்டர் கப்பா அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வந்துடும் உங்களுக்கு. கண்டிப்பாக வேணும் வேலை ஜாயின் பண்ணுவீங்க. ஆனால் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. யாராவது பணம் கொடுக்குற வேலை வாங்கி தரேன்னாங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொஞ்சம் செயல்படணும். நீங்கள் பணம் கொடுத்தா கண்டிப்பாக வராது. கடன் வாங்குறது தப்பு இல்லை. அதே மாதிரி அளவுக்கு மீறி கடன் வாங்காதீங்க. மீனராசி அளவுக்கு மீறினாலும் அமிர்தம் விஷன்ற மாதிரி நீங்கள் உங்கள் கண்ட்ரோக்குள்ளே தான் கடன் வாங்குறதுல வச்சுக்கணும். கடன் வந்து கொடுத்துருவீங்க. கடன் கொடுக்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை நீங்கள் கடன் கொடுத்துட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி கடன் இருந்தாலும் உடனடியாக கடன் தீர்ந்துடும் பாருங்கள். நீங்கள் கண்களோட பார்ப்பீங்க, கடனெல்லாம் அடைஞ்சிடும். நீங்கள் அதான் பெண் பார்த்து கொண்டு இருக்கும் நே அன்பர்கள் மேசராசி நேயர்களுக்கு இன்னும் இதுவரை திருமணம் ஆகவில்லையே என்ற ஏக்கத்தில் இருக்கும் ஆண்கள் கண்டிப்பாக இந்த முறை பெண் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும், நிச்சயதார்த்தமும் நடக்கும். அதே மாதிரி பெண்கள் ஆண் கிடைக்கவில்லையே என்று மாப்பிள்ளை கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக வந்து ஐப்பசி மாதம் நல்ல மாப்பிள்ளை அரசாங்க மாப்பிள்ளையே வருவார்கள். அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த மாதத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கும், திருமணம் நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கை கைகூடும். காதல் செய்பவர்களுக்கு இந்த மாதம் ஒன்றும் சிறப்பாக இருக்கிறது. காதல் நட்பு வட்டாரம் நன்றாக இருக்கிறது. அதனால் காதல் கைகூடும். கை கூடவில்லை என்றாலும் உங்களுக்குள்ளே வந்து ஒரு பகை ஏற்படாது, சுமூகமான உறவை நீடிக்கும். அதனால் வந்து கவலை இல்லை. அதே மாதிரி அப்பா அம்மா படிக்கும் பிள்ளைகளுக்கு காதல் வசப்படுவார்கள், அதுக்கு வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அதே மீனராசி நண்பர்கள் நீங்களும் ஒரு காதல் வசப்பட வாய்ப்பு இருக்கிறது. நடுத்தர வயதில் உள்ளவர்கள் கண்டிப்பாக நீங்களும் ஒரு காதல் வசப்பட வாய்ப்பு இருப்பதால் அதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. கண்டிப்பாக பெண்ணால் ஒரு பிரச்சனை வந்து போகும், வர வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கை தேவை. அதே உடல் ஆரோக்கியத்தில் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தொழில் போ தொழிலில் பார்த்தோன்னா போ போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி இந்த மாதிரிலாம் இருந்து தொழில் தடையாக இருந்தவங்களுக்கு இந்த மாதம் வந்து எல்லா தடையும் விலகப் போகிறது. நீங்கள் தொழில் செய்ய செய்யும் இடத்தில் அமாவாசை அன்று ஒரு பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் வாங்கி உடச்சி போடுங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை தரும். உங்களுக்கும் நீங்களும் ஒன்று சுற்றி போட்டுக்கொள்ளலாம். வீடு குடும்பம் இருக்கிற இடத்துல ஒரு எலுமிச்சை மரம் சுற்றி போடலாம். குடும்பத்துக்குள்ள ஒரு எந்த கெட்ட சக்தி வராமல் இருக்க நீங்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டாலும் உங்களுக்கு குடும்பம் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். குடும்பத்தில் வந்து கண் திருஷ்டி அவளுக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன அவனுக்கு என்ன வருமானம் நிறைய வருதே வருதே வந்து அந்த கண் திருஷ்டியே உங்கள் குடும்பத்தை பாதிக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் வீடுக்கு ஒரு சாம்பிராணி புகை போட்டு வீடு சுற்றியும் நல்லா காட்டுங்க. அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிற கெட்ட சக்தி பூரா வெளியேறிவிடும். மீ மீனராசி அன்பர்களே, நீங்கள் வெளிநாடு போக பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அந்த மாதம் பாஸ்போர்ட் கிடைக்கும். வெளிநா ஏற்கனவே வெளிநாடு போக கேட்டு அப்ளை போட்டுட்டு இருந்தாலும் அந்த வெளிநாடு போக யோகா உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், கிடைக்கிறது. இடம் வாங்கணுமா, நீங்கள் கண்டிப்பாக அந்த முறை போயிட்டு இடம் வாங்கலாம், அக்ரிமெண்ட் போடலாம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. இடம் வாங்க விற்கிறதெல்லாம் நல்லா அருமையாக இருக்கிறதுனால உங்கள் தொழில் நல்லா சிறப்பாக நடக்கும். நீங்கள் வந்து தொழில் சிறப்பாக நடக்கிறதுக்கு முருகர் பெருமான் வழிபட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த தொழில் ரியல் எஸ்டேட் தொழில் நல்லா கண்டிப்பாக நடக்கிறது. அதனால் முருகரை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் தொழிலை எங்கேயோ முன்னேறுவீங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க வீடு வாங்கணும், இடம் புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வீடு வாங்கலாம், இடம் கட்டலாம். அரசாங்கத்திலிருந்து ஓய்வு பெறுபவர்கள், அந்த அந்த மாதத்தில் ஓய்வு பெற இருப்பவர்கள் கண்டிப்பாக அந்த வர வேண்டிய பணத்தை ஒரு நல்லபடியாக முதலீடு பண்ணினால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, அந்த மாதிரி முதலீடு பண்ணுங்கள். யாருக்காவது கொடுத்தீங்களாக்கா பணம் உங்களுக்கு வராது. சரி, அடுத்த ஆளுக்கு பேர் சொத்து வாங்கி வைக்கலான்னு பண்ணால் அது கடைசியில் உங்களுக்கு துரோகமாக பண்ணிவிடுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு வர ரிட்டையர் ஆன ஆக இருப்பவர்கள் அந்த பணத்தை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதுவரையில் உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் பண்ணவருங்க எவ்வளோ பேர் இருந்தாலும் அவங்களாம் இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியாத அளவுக்கு அவங்கள வந்து தண்டனை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். அதனால் வந்து நீங்கள் வந்து எதிரிகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களும் உங்களை தேடி வந்து நல்லது செய்வார்கள். உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ நாளாக ஏன்டா அந்த வாழ்க்கையே வந்து வெறுத்து போனவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், நல்ல நல்லதே நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து அடுத்த உங்களுக்கும் குரு சனி பயிற்சிக்கு பிறகு ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். அந்த மாற்றம் உங்களுக்கு சனி பகவானால் ஏதாவது தொந்தரவு இருக்கிறது என்றால் நீங்கள் கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு சனி பயிற்சியிலிருந்து ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது உங்களுக்கு கால சிறப்பாக இருக்கும்.